ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபி வேக வேகமாக தைக்கிறாங்க, நிறையா தைக்கிறாங்க, தைச்சிக்கிட்டே இருக்காங்க. அக்கா கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தத்துக்கு பணம் வேணும், யார்கிட்டையும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் ரொம்ப நேரம் தைக்கிறாங்க. அதை பார்த்து ராகவ் கூட ஏன் இவ்வளோ நேரம் தைக்கிற அப்படின்னு திட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் என் அக்கா கல்யாணத்துக்கு யார் தேவையும் நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு ராத்திரி ரொம்ப லேட்டாக வீட்டுக்கு போகிறாங்க. ஏம்மா இவ்வளோ லேட்டு அப்படின்னு வீட்டில் கேட்குறாங்க. பரவாயில்லப்பா, அப்பா கல்யாண அக்கா கல்யாணத்துக்கு நிச்சயத்துக்கு வேணும் இல்லையா பணம், நமக்கு யார் கொடுப்பா, நம்மக்கிட்ட எந்த பைசா நிறைய இருந்தால் பேசாமல் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. அவங்க அக்கா இருந்துட்டு அத்தை அத்தை இருந்துக்கிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ராகவ் வராரு, முரளி வராங்க. வந்துட்டு என்னம்மா என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி, இல்லை அந்த நிச்சயத்துக்கு நடத்தலாமா வேணாமான்னு ஒரே யோசனையாக இருக்கேன் தம்பி. அப்பா அப்படியே அபி அப்பா சொன்ன கையோட முரளி இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு, நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேனே அங்கிள், வேணாம் இந்த கல்யாணம், கேட்க மாட்டேங்கிறீங்களே, நம்ம அனு அங்கே போனால் நல்லாவே இருக்க மாட்டா, நம்ம அணுவோட குணத்துக்கும் அவங்களோட நல்ல ப ஒரு அழகுக்கும் ஒரு சூப்பர் மாப்பிள்ளை வரும், நானே பார்த்து கட்டுவேன், நீங்கள் ஏன் பொ பொறுக்கிறீங்க பொறுக்க மாட்டேங்கிறீங்க, பறக்குறீங்க, வேண்டாம் அந்த குடும்பமே சரியில்லை அப்படிங்கிறாங்க. உடனே அபி இருந்துட்டு, என்ன முரளி சார், அப்பாவோட எண்ணத்துக்கு நீங்கள் ஒரு பாசிட்டிவாக நீங்கள் ஒரு பேசுவீங்கன்னு பார்த்தா அவர் ஒரு நெகட்டிவ் மாதிரி பேசி அவர் அவரே ஏற்கனவே குழம்பி போயிருக்காங்க, நீங்கள் அவரை மாத்துறீங்களே அப்படிங்கிறாங்க. உடனே முரளி உஷாரா முழிச்சுக்கிறாரு, ஐயோ இவளுக்கு எதிராக பேசிட்டோமோ அப்படின்ட்டு. ஏ இல்லை அபி, அது அப்பாவுக்கு நான் உனக்கு எகென்ஸ்டாக நான் பேசலை, அப்பாவோட மனசில் அப்பாவோட ஆங்கிள் இருந்து நான் பேசுகிறேன், அது அவர் நினைக்கிறதும் சரிதானே அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி சரி அக்கா அவங்க குணத்துக்கு நல்லா இருப்பா, எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அபி இருந்துட்டு இது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அங்கேருந்து நான் வரேன் அங்கிள் அப்படின்னு கிளம்பி போயிடுறாரு. முரளி போனதுக்கப்புறம் ரொம்பவே அப்படி சோகமாக இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, அப்பா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா, கண்டிப்பாக நம்ம அக்கா கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், சந்தோஷமா இருப்பா, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? ஆகாசும் ராகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அனு வந்து கோயில் இன்னைக்கு மீட் பண்ணேன், ரொம்ப சோகமாக பேசினா. அவள் முகத்தில் அப்படியே ஒரு இதே டல்லாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி அவ்வளோ அன்னைக்கு பூத்த பூ மாதிரி என்கிட்ட அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுவா, இப்போ என்னமோ தெரில ரொம்ப சோகமாக பேசினா. அவங்க அப்பாவுக்கு இதில் இஷ்டம் இல்லாத மாதிரி தெரியுதுன்னு சொல்கிறா, எனக்கு கவலையாக இருக்குது ராகவ் அப்படிங்கிறாங்க. ஆமாம் அந்த இடியட் கூட அப்படித்தான் பேசிச்சு, என்ன அப்படி அப்பா ஒரு மாதிரியா இருக்காரு அப்படின்னுட்டு. யாரு அபியா? ஆமாம் அந்த லூசு தான் பேசுனுச்சு, நான் கூட ஏதோ தமாசா பேசுதுன்னு நினச்சேன், அப்போ உண்மைதானா? டேய் ராகவ் எனக்கு பயமாக இருக்குடா அப்படிங்கல. ஏன்டா பயப்படுற, அதெல்லாம் கவலைப்படாத, நான் இருக்கேன். அப்போ அவங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும்? அப்போ உடனே திடீர்னு கல்யாணத்தை வச்சோன்னே காசுக்கு எங்கே போகணும்னு பயப்படுறாங்களா? ஆமாம் ஆகாஷ், நம்ம வந்து நம்ம ஆங்கிள் சரியானோன்னு டக்குன்னு கல்யாணத்துக்கு நாள் குறிக்க போயிட்டோம். ஆனால் அவங்க சைடு இருந்து யோசிக்கவே இல்லையாடா, பாவம் இல்லையா, அவங்க ஏற்கனவே பல பிரச்சனையில் இருக்காங்க, பண பிரச்சனை வேற, உடனே அவங்க பொண்ணுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, இப்போ நம்ம கல்யாணத்தை பண்ணிட்டா கல்யாணத்தை வச்சுட்டோம், அவங்க வந்து அதை தான் நினைக்கிறாரோ அப்படிங்கல. அப்போ என்னடா பண்ணுறது, என்னோட சேவிங்ஸ் பணம் ஃபுல்லாத்தையும் நான் கொடுக்கட்டுமா அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாங்க. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, அவங்க நீ கொடுத்தா வாங்கிக்குவாங்களா, அவங்க தான் கௌரவம் பார்க்குறவங்களாச்சே அப்படிங்கிறாங்க. விடுடா அதனால என்னடா அப்படின்ட்டு நம்ம வேணும்னா ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு ராகவ் ஐடியா சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தா நாம் கடனாக வேணால் கொடுப்போம், உங்கள் வீட்டு தொழிலதிபர் பெரிய பணக்காரர் ஆனதுக்கப்புறம் அந்த காசை திருப்பி தாங்கன்னு சொல்லுவோமா? என்னடா ராகவ், தொழிலதிபரா யார்? அந்த லூசு தான், அரமெண்டல் தான் தொழிலதிபர் ஆவேன். உனக்கு ஒன்று தெரியுமா? உன் கல்யாணத்தை அக்கா அனு கல்யாணத்துக்கு உன் கல்யாணத்தையும் எப்படி தெரியுமா நடத்துவேன்னு சொன்னிச்சு. உங்களை விட நான் அதிகமாக சம்பாரிச்சதுக்கு அப்புறம் தான் என் அக்கா கல்யாணத்தை பண்ணுவேன், என் செலவில் பண்ணுவேன்னு சொன்னிச்சு தெரியுமா? ஐயோயோ அப்படியா ராகவ்? ஆமாம், அந்த அரமண்டல் அப்படி தான் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சிச்சு. நல்ல வேளை இப்போவே முன்ன முன்னாடி உன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்க, இல்லைன்னா அவங்க பணக்காரியா எப்போ ஆகுறது, உனக்கு எப்போ கல்யாணம் ஆகுறது, நீ டைரக்டாக அறுபதாம் கல்யாணம் தான் அப்படிங்கிறாங்க. டேய் அண்ணா ஏன்டா அப்படிலாம் சொல்கிற, சொல்லாதடா ப்ளீஸ்டா அப்படிங்கிறாரு. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு நீ வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ராகவை பார்த்து அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க ஆகாசு. எல்லாம் உனக்கு என்ன என்னை உன்னைய சொல்லணும்டா, இல்லை நீ லவ் பண்ண பாரு அதுதான், டே ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா அப்படிங்கிறாங்க. இல்லை அந்த அரைமண்டலோட நான் சாக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. உடனே ராகவ கட்டி பிடிக்கிறாங்க. என் அண்ணா இல்லை, என் அண்ணா இல்லை ப்ளீஸ்ண்ணா அப்படிங்கிறாங்க. ஆ நல்லா இப்போ கட்டிப்பிடி, ஆனால் என்ன ஆனாலும் சரி அந்த அபி வந்து நல்ல பணக்காரி ஆனால் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தானா உன் கதி அந்த கதி தான் அப்படிங்கிறாங்க. நம்ம போய் பார்த்து பேசுவோம்டா அப்படின்னு சொல்லி ஆகாஷ் அப்படியே ஐடி அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. இவங்க இப்போ நம்ம கல்யாணத்துக்குள்ளே இவங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை ஆகும் போலக்கே, கடவுளே இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வை முதல்ல, இவங்க பிரச்சனையை தீர்த்து வை அப்படிங்கிறாங்க. நீ இந்த ஜென்மத்துக்கு நினச்சாலும் உன்னோட பிரார்த்தனை கடவுளுக்கு கேட்காது, அந்த அரைமண்டலம் திருந்தாது, நான் அவகிட்டலாம் அடங்கி போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க ராகவ். ராகவும் ஆகாசும் சொன்ன மாதிரியே இங்கே போகிறாங்க. அபி வீட்டுக்கு போயிட்டு போ தம்பி வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. நல்லா உபசரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் இப்போதைக்கு தேவையான்னு யோசிக்கிறோம் தம்பி அப்படின்னு அவங்க அபி அப்பா சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, பணத்தை தூக்கி வைக்கிறாரு ஆகாஷ். என்ன தம்பி இது அப்படிங்கிறாங்க. இது என்னோட என்னோட சொந்த பணம், ஏன் சேவிங்ஸ் பணம், வச்சுக்கோங்க. என்ன தம்பி விளையாடுறீங்களா, எங்களை என்ன அப்படி பணத்துக்காக நாங்கள் உங்கள் அப்பா அம்மா சொன்ன மாதிரி அலையிறோம்னு நினைக்க மாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் நினைக்காதீங்க அத்தை, இப்படி ப்ளீஸ் இது இதை நீங்கள் எடுத்துக்கோங்க, நீங்கள் இதை கடனாக எடுத்துக்கோங்க, நீங்கள் கண்டிப்பாக நாளைக்கு அபி முன்னுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு திருப்பி கொடுங்க அப்படிங்கிறாங்க. கடனாக இருந்தாலும் இந்த பக்கம் வாங்கி அந்த பக்கம் நாங்கள் உங்களுக்கு செஞ்சால் இது கண்டிப்பாக வெளியே தெரிஞ்சால் எங்களுக்கு அசிங்கம், அதை விட வேறு அவமானம் வேறு இல்லை அப்படின்னு அபி அப்பா சொல்கிறாங்க. இந்த விஷயம் யாருக்குமே தெரிய வேணாங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது தெரிஞ்சிடும் தம்பி, வேணாம் தம்பி அப்படிங்கிறாங்க. ஆனால் எவ்வளவோ சொல்கிறாங்க, இவங்க வாங்க மாட்டேங்கிறாங்க. படித்து படித்து சொல்லி பார்க்குறாங்க. உங்கள் பிரச்சனையால் தீர்ந்த பிறகு பார்த்துக்கலாம் அங்கிள், நான் நல்லபடியாக பார்த்துக்குவோம் அப்படிங்கிறாங்க. ராகவ் வந்துட்டு நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அபி அப்படியே ராகவ பார்க்குறாங்க. என்ன ஒரு மாதிரியாக பார்க்குற, அடங்கு அப்படின்னு ரெண்டு பேரும் பார்த்துக்கிற பார்வை இருக்கே, செம்ம கூத்துன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பணத்தை எடுக்கிறதா எடுக்கலையா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. கண்டிப்பாக பணத்தை வாங்க மாட்டாங்க தான். ஆனாலும் பணத்தை வாங்கிட்டாங்கன்னா இந்த முரளிகிட்ட சொல்லுவாங்க, முரளி அவங்க சித்திக்கிட்ட போய் போட்டு கொடுப்பாரு மாமியாக்காரிட்ட, பெரிய பிரச்சனை தான் வரப்போகுது. ஆனால் எடுக்கிறாங்களா எடுக்கலாங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் நாளைன்னு போடுறாங்க. அவங்க மாமியார் மருமையனும் மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன அத்தை நிச்சயம் வரைக்கும் வந்துடுச்சு, சீக்கிரம் அந்த கல்யாணத்தை நிறுத்திங்கன்னு பார்த்தா நிறுத்த மாட்டேங்கிறீங்க, ஏன்னா அப்படின்னு சொன்னோன்னே அவன் அபிதான் சபதம் விட்டுருக்காளே, நகை வைக்கிறேன் நட்டு வைக்கிறேன்னு, அவளால் முடியாது, நிச்சயத்தை நிறுத்திடலாம் அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா ராகவ் சித்தி இருந்துட்டு. உடனே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவள் கான்ஃபிடென்ட்டில் உறுதியாக இருப்பாள் அவளோட எடுத்த கொள்கையில், அபி அந்த மாதிரி ஆள் அப்படின்னோடனே என்ன அபி புராணம் பாடுறத நிப்பாட்டு, மொதல் அவங்க நிச்சயத்தை எப்படி நிறுத்துறதுங்க நிப்பாட்டுறதுங்கிறத நீ மொதல் ஐடியா பண்ணு அப்படின்னு மருமையன்ட்ட சொல்கிறாங்க. அதுதான் நானும் என்னன்னு யோசிச்சுட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. குரங்கு மீசி கொடுக்குறாங்க கோயாங்குயாண்டு. அதோட முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.